Karur அருகே மணவாசி சுங்கச்சாவடி முறைகேடாக கடந்த பத்து ஆண்டுகளாக செயல்படுவதாக கூறி கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாவட்ட செயலாளர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. சுங்கச்சாவடி ஊழியர்களே முறையான ஆவணங்களை காட்டி நாலு வழிச்சாலையை முடிக்காமல் செயல்படுவதாக ஒத்துக்கொண்டதால் கட்டணம் செலுத்தாமல் சுங்கச்சாவடியை கடந்து சென்ற வாகனங்கள். கரூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மணவாசி அருகே சுங்கச்சாவடி செயல்பட்டு வருகிறது. இந்த சாலை சுங்காலியூர் முதல் குளித்தலை வரை நாலு வழிச்சாலை அமைத்துதான் சுங்க கட்டணம் வசூலிக்க வேண்டும் என்கிற அரசாணை உள்ளது. ஆனால் அதனை மறைத்து கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த வழியாக செல்லும் வாகனங்களுக்கு சுங்க கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் கரூர் கிழக்கு மாவட்ட செயலர் மூர்த்தி மத்திய மாநில அமைச்சர்கள் மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை புகார் மனு அளித்துள்ளார். ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் இன்று இரவு சுமார் ஏழு மணி அளவில் அங்கு சென்ற கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொறுப்பாளர்கள் சுங்கச்சாவடி மேலாளர் சந்தித்து இது தொடர்பாக முறையிட்டனர். அப்போது இது தொடர்பான ஆவணங்களை சுங்கச்சாவடி நிர்வாகத்தினர் எடுத்து வந்து காண்பித்துள்ளார். அதில் சுங்காலியூர் முதல் குளித்தலை வரை நான்கு வழிச்சாலை அமைக்கப்பட வேண்டும் என அரசாணை உள்ளது. ஆனால் மாயனூர் முதல் குளித்தலை வரை நான்கு வழிச்சாலை அமைக்காமல் கடந்த பத்து ஆண்டுகளாக சுங்கம் வசூலிப்பதாக தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து சுங்கச்சாவடியில் சுங்கம் வசூலிக்க கூடாது என போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக சுங்கச்சாவடியிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றது. தகவல் அறிந்து அங்கு வந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரசாணைப்படி சுங்கச்சாவடி செயல்பட வேண்டும், சாலைகளை அமைத்துவிட்டு சுங்கம் வசூலிக்கட்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். பிறகு சுங்கச்சாவடி ஊழியர்கள் பலரிடமும் செல்போன் மூலம் தொடர்பு கொண்டு பேசினர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தங்கள் கோரிக்கையில் உறுதியாக இருந்தால் சுங்க கட்டணம் வசூலிக்காமல் அனைத்து வாகனங்களும் கடந்து சென்றன. இதன் காரணமாக அப்பகுதியில் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக பரபரப்பு ஏற்பட்டது. நாளை திரும்பவும் சுங்க கட்டணம் வசூல் செய்தால் போராட்டத்தை தொடருவோம் என கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் மாவட்ட செயலர் மூர்த்தி தெரிவித்தார்.
இன்று ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை கரூர் டு திருச்சி செ- செல்கின்ற மணவாசி சுங்கச்சாவடியில் சுங்க கட்டணம் வசூலிக்கக்கூடாது என்று கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக பலமுறை இந்த சுங்கச்சாவடி அலுவலகத்திலே புகார் செய்யப்பட்டும், இது சம்பந்தமாக தமிழக அமைச்சர்களிடத்திலும் நாங்கள் மனுக்களை கொடுத்துள்ளோம். ஒன்றிய அரசிலும் ஒரு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் எம்பி மூலம் நாங்கள் அந்த கோரிக்கையை அவரிடம் வைத்துள்ளோம். இருந்தாலும் இன்று இந்த சுங்க கட்டண ச- சுங்கச்சாவடியிலே எங்கள் வாகனம் செல்லும் போது அந்த வாகனத்தை எடுத்துவிட்டு அவங்களுக்கு உண்டான நாங்கள் உங்களுக்கு எந்த எதுவரை இந்த சுங்க சுங்கச்சாவடி இந்த லிமிட் இருக்கிறது என்று கேட்டபோது அவங்க சு கரூர் டு திருச்சி சாலையில் சுக்காலியிலிருந்து குளித்தலை வரை உள்ள அவங்களே இந்த கெசட்டை காட்டியிருக்காங்க எங்கள்கிட்ட. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா குளித்தலை வரல இவங்க வந்து இந்த சுங்க சாவடிக்கு வந்து குளித்தலை வரல ஃபோர்வே வந்து போட்டிருக்கோன்னு குளித்தலை வரல ஃபோர்வே போடாத பல ஆண்டுகளாக கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலாக சுங்க கட்டணம் வசூல் செய்துள்ளார்கள். இதை வந்து இன்னைக்கு நேரடியாக அவர்கள் அலுவ அதிகாரிகள் வந்து எங்ககிட்ட இந்த கெசட்டை கொடுத்து அவர்கள் வந்து எங்களுக்கு ஏதோ இங்கிலீஷ் தெரியாது என்று தமிழ் தான் தெரியும் என்று வட மாநிலத்தை போல எங்களை ஏமாத்த ஒரு இந்த கெசட்டை கையிலே கொடுத்தார்கள். இதை பார்க்கும் பொழுது சுக்காலியூரிலிருந்து இந்த மணவாசி டோலுக்கு குளித்தலை வரை நான்கு வழிச்சாலை அமைத்திருக்க வேண்டும். அப்போ தான் இந்த சுங்க கட்டணம் இவர்கள் வசூலிக்க முடியும். இது இவ்வளவு ஆண்டுகளாக பல ஆண்டுகளாக பல வாகன உரிமையாளர்கள், பஸ் உரிமையாளர்கள், லாரி தொழில் உரிமையாளர்கள், ரிக்வண்டி உரிமையாளர்கள் மற்றும் பால் கொண்டு செல்பவர்கள் அத்தனை வாகன ஓட்டிகளும் இவ்வளவு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதை உடனடியாக தமிழக அரசு கையிலே எடுத்து இந்த சுங்கச்சாவடியை இன்று இரவோடு இதை தடை செய்யப்பட வேண்டும். பத்து ஆண்டுகளாக வசூலித்துள்ள இந்த கட்டணத்தை நான்கு வழிச்சாலை அமைத்த பிறகும் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சுங்கச்சாவடி இந்த இடத்துல இயங்காமல் தமிழக அரசு பாத தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாகவும் இந்த பகுதியில் இருக்கிற வாகனங்கள், வாகன உரிமையாளர்கள், பஸ் உரிமையாளர்கள், லாரி உரிமையாளர்கள், அனைத்து வாகன ஓட்டிகள் உரிமையாளர் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் இந்த கோரிக்கை இந்த இடத்துல வைக்கிறோம்.
பதில்
நாங்கள் என்னென்னா எங்களுக்கு டோல்கேட் போட்டு ரசீது கொடுத்தாங்க, மெசேஜ் வந்தது எங்கள் செல்லுக்கு. நாங்கள் என்ன கேட்டோம், எது வரலும் உங்களுக்கு வந்து இந்த நாலு வழிச்சாலை உங்களுக்கு எண்டு இருக்குது, சுக்காலியூர் தொடங்கி எது வரலும் உங்களுக்கு இந்த சுங்க சாவடி இருக்குதுன்னு கேட்டோம். அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து பொய் சொன்னாங்க, மாயனூரோட சரி எங்கள் லிமிட் இருக்குது அப்படின்னாங்க. இப்போ சுக்காலியூர்லேருந்து அவங்க சொன்னது மாயனூரோட நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர் வருதுனாங்க. எங்களுக்கு நாங்கள் இதில் வந்து பல ஆண்டுகளாக இது எங்கள் சொந்த ஊருங்கிறனால குளித்தலை தான் நாற்பது கிலோமீட்டர், நாற்பது கிலோமீட்டருங்கிறது குளித்தலை அப்படிங்கிற பார்த்தா அவர் குளித்தலை வரல அவங்க கடைசியில் கெசட்டை கொண்டு வந்து எங்கிட்ட கொடுத்து அவங்களாம் மாட்டிக்கிட்டாங்க. இது போல தான் ஒவ்வொரு இந்த பத்தாண்டுகளாக வந்து தொடர்ந்து மக்களை ஏமாற்றி கொண்டு இந்த வசூல் செஞ்சுருக்காங்க. இன்று இரவு முதல் இது உடனடியாக இந்த டோல்கேட் வந்து தடை செய்யணும். டோல்கேட் இயங்கக்கூடாது. இது ஒரு சுங்க சாவடி பட்டினம் இதோட இழுத்து மூடப்படும் என்பதை இந்த நேரத்திலே உறுதியோடு சொல்கிறோம்.
அப்படி பண்ணாத பட்சத்தில்.
பண்ணாத பட்சத்தில் கா நாளை காலை முதல் மீண்டும் போராட்டம் தொடரும். அனைத்து சுங்க கட்டண வழிச்சாலைகளும் மூடப்பட்டு எங்களுடைய போராட்டம் தொடரும்.